வணக்கம் நண்பர்களே. நான் வழக்கமாக வந்துட்டு துணி துவைக்கிறதுக்கு இந்த நம்ம கடைகளில் வாங்குகிற சோப்பை தான் வாங்கி யூஸ் பண்ணியிருப்பேன். சரி, இப்போ முதல் தடவை வந்துட்டு இந்த இயற்கையாக தயாரிக்கிறதுன்னு சொல்கிறாங்களே, ஆர்கானிக்காக தயாரிக்கிறது, அந்த மாதிரி ஒரு சோப்பு வந்துட்டு நமக்கு அறிமுகமாச்சு. அதை பயன்படுத்தலாமேன்ட்டு தான் இப்போ யூஸ் பண்ணி பார்க்குறேன். இது பார்த்திங்கன்னா மதி இயற்கை சலவை சோப்புன்னு இருக்குது. என்ன இந்த சோப்பில் பார்த்தோன்னா என்ன சொல்கிறாங்க, பக்க விளைவுகள் இல்லாதது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக வந்து இந்த சோப்பு இதெல்லாம் வந்து கெமிக்கல் தான் பயன்படுத்துகிறாங்க. பக்க விளைவுங்கிறது என்னது, இப்போ துணியே வந்துட்டு ஒரு மாதிரி தேய்மானம், அதை ஒரு மாதிரி வெ வெள்ளை அடிக்கிறது இந்த மாதிரிலாம் ஆயிரும். அது போக நம்ம கைக்கு வந்துட்டு ஏதாவது அரிப்பு இந்த மாதிரி வரும். அந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் வராதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெண்மை நிற ஆடைகளில் படிந்திருக்கும் கறைகளை இலகுவாக நீக்கி பளிச்சென வைக்கும் தன்மை உள்ளது. இது உண்மையிலே வந்து நானே வந்து அனுபவப்படுறேன். இப்போ வெள்ளை துணின்னு மட்டும் இல்லை, சாதாரணமாக இப்போ இந்த ஜீன்ஸ் பேண்ட்லாம் பார்த்தோன்னா ரொம்ப அழுக்கு படிஞ்சிருக்கும். அதெல்லாம் வந்துட்டு இப்போ இது போடுறப்ப வந்துட்டு நான் வழக்கமாக யூஸ் பண்ணுற சோப்பை விட வந்துட்டு இது கொஞ்சம் நல்லாவே அழுக்கு எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அதுபோக நம்ம இந்த இயற்கையான சலவை சோப்பு அப்படிங்கிறப்ப அது ஒரு தனி இதானே, முயற்சி தானே. ஏன்னா நமக்கு ஒரு தைரியமாக பயன்படுத்தலாம். இந்த இதை நம்ம இப்போ நீங்கள் ஒரு வேளை இந்த இப்போ இயற்கையான சோப்பு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களை காண்டாக்ட் பண்ணுற நம்பர் போட்டிருக்காங்க. Mathi natural washing soap, cell number seven five nine eight six two double nine two seven. Cell number seven five nine eight six two double nine two seven. இப்போ பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் வந்துட்டு சோப்பு தயாரிக்கிறாங்க. இவங்க வந்துட்டு இதை வந்து குடிசை தொழில் மாதிரி தான் பண்ணுறாங்க. அப்படிங்கிறப்ப இதை நம்ம வாங்கி பயன்படுத்தினோன்னா வந்துட்டு அவங்களுக்கும் நல்லா இருக்கும், நமக்கும் பயன்படுத்த நமக்கும் பிரயோஜனமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.